இரு, அத்தை ஒழுங்காக பிடுங்குதான்னு பார்க்குறேன். அந்த ஒரு அவ கீரையை விட்டு போய்க்குதே. அம்மாய் இங்கே பாரு.
பழக்கம் வரல. கொஞ்சம் உட்கார வச்சு உட்கார வச்சு எப்படின்னா பழக்கம் பார்த்தேன்னா அதுமாரி
அதே விட்டுட்டா விளாட விட்டா அப்புறம் அப்புறம் ஆரம்பிச்சிடும்.
ஆ
இப்போதைக்கே அவருக்கு என்ன பண்ணுறதுன்னு புரியாதுக்கிட்டு.
ஆமாம், ஃபஸ்ட்டு உட்கார வச்சு.
இது வந்து பாப்பா ஒரு ஆறு மாதம் இருக்கும். அப்போ நாங்கள் எங்கள் கழனியில் வந்து கீரை பு பிடுங்கணும். அந்த டைமில் கீரை விதைச்சி கீரை பிடுங்கணும். அந்த டைமில் அவர் போயிட்டு அங்கே ஆளுங்க கூட உட்காந்து அங்கே தான் போகணுன்னு கூப்பிட்டு போய் அங்கே போய் உட்காந்து ஆளுங்க கூட கீரை பிடுங்கினாரு. ஃபஸ்ட் டைம் அவர் மண்ணில் உட்கார்றாரு, மண்ணை பார்க்குறாரு, முட்டி போடுறாரு.
அதான்
இப்போ இந்த கை பிரச்சனை, இந்த மாரி பிரச்சனைக்கெல்லாம் இந்த இங்கே அந்த குமாரி அவங்க
அங்கே திரும்பி பாருங்களா, அதை அது மட்டும் முட்டி போட்டுன்னு கிளம்புது.
How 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 how.
பாப்பா விளையாடி முடிச்சுட்டு அவராக வீட்டுக்கு கிளம்ப ஆரம்பிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்தி வச்சுக்கோங்க.